Vendhar தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் அபிமான jodhida saval நிகழ்ச்சி. தொகுத்து வழங்குவதற்காக நான் ஹரிணி சாந்தி. வழக்கம் போல இந்த வாரமும் நம்ம அரங்கிற்கு ஜீவநாடி ஜோதிடர் பாபுயா வந்திருக்காங்க. அவர்கிட்ட கேட்கறதுக்கு ஏராளமான கேள்விகள் இருக்கு. உங்களுடைய சார்பாகவும் இன்னைக்கு நான் நிறைய கேள்விகள் கேட்க இருக்கேன். முதல்ல சாரை welcome பண்ணிட்டு ஷோக்குள்ள போயிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் vendhar TV நேயர்களும் கோடான கோடி ரசிகர்களுக்கும் இன்னைக்கு அகஸ்ட் என்ன சொல்றார் பார்ப்போம்.
சார், இப்போ அமெரிக்காவில் வந்துட்டு ட்ரம்ப் வந்து பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியர்கள் வந்து எப்படி வந்து அமெரிக்க பொருட்களுக்கு வந்து அதிக வரி விதிக்கிறாங்களோ அதே போல் அதே அளவுக்கு நாங்களும் வதி வரி விதிக்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடியே ட்ரம்ப் இந்த நிலையில இருக்காரு அப்படின்னா இப்போ அமெரிக்காவில் வசிக்கக்கூடிய மக்கள் வந்து அவங்களோட நிலை எந்த மாதிரி இருக்கும் சார்?
அது ட்ரம்ப் ஏறினது பெரிய பிரச்சனை என்ன ஏற்பட போகுதுன்னா, அவங்க பலவிதமான குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. முதல்ல நம்மள சில பொருட்கள் வரிகள், சில வரிகள் ஏற்ற ஏற்றுமதியாக இருக்கக்கூடிய வரிகள் வந்து விதிக்கப்படும். சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது இல்லாமல் ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் அந்த குழப்பம் குறைஞ்சிரும். இந்த குழப்பம் குறைஞ்சில்லாமல் நம்ம எண்ணெயை வந்து ரஷ்யாவிலேருந்து வாங்குறதுனால இந்த குழப்பத்தை எடுத்துன்னு வராங்க. இருந்தாலும் இந்தியா உள் வழியிலே வர்த்தகத்தில் ரொம்ப பெரிய லெவலில் போயிடுச்சு. ஸோ இன்றைக்கி அமெரிக்காவில் எந்த கண்ட்ரி இருக்கட்டும், எவ்வளோ பெரிய கண்ட்ரிலையும் நம்மளோட வர்த்தகம் மிகப்பெரிய அளவில் போயிடுச்சு. ஸோ அந்த நிலமை அவங்களுக்கு தெரியல. ஸோ பின்னாடி தெரிஞ்சிருவாங்க. இந்த ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட வர்த்தகம் முதல் நிலையில் இருக்குதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அந்த நிலைமைக்கு வந்துடும். இவங்க வரி போடக்கூடிய நிலைமைகள் எது போட்டாலும் எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறதில்ல. அதனால வழிகளும் கிடையாது, அதை தாக்கக்கூடிய அளவுக்கு. ஆனால் சில பர்டிகுலர் பொருட்கள் ஏறத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த பர்டிகுலர் பொருட்களை வந்து நம்ம கவனமாக சில வழிகளை பண்ண சொல்ல நல்லாயிடும். அதே நேரத்தில் உணவு வழிகள் இன்னும் நம்ம அதிகமாக உற்பத்தி பண்ணிட்டா இவங்க அத்தனை பேருமே நமக்கு கீழாயிடுவாங்க. ஸோ இவங்களால நமக்கு எந்த ஒரு பெரிய பலனும் இருக்காது. ஏன்னா உணவுப் பொருட்கள் இன்னும் உற்பத்தி பண்ணணும், அதுக்கான வழிமுறைகள் நடந்திருக்கு. அதை பண்ணால் இன்னும் நல்லாயிடும். அதே நேரத்தில் அங்கே இருக்க மக்களுக்கு ரொம்ப பிரச்சனைகள் இருக்குது. அதுதான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மெயினாக வேலை செய்கிறவங்களுக்கு வேலை பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக உண்டு. சில கம்பெனிகளை வேலையிலேருந்து பிரச்சனையிலேருந்து எடுப்பாங்க. ரெண்டாவது வந்து வீசா. இந்த வீசா பெரிய பிரச்சனைகள் ஏற்பட போகுது. இப்போயே சில வீசாலாம் ப்ரிப்பேர் பண்ணிக்க, இல்லைன்னா அடுத்த இதில் சில வீசா கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாகவும், படிப்பு வழியில் தவிர மற்ற வீசாலாம் ரொம்ப கஷ்டமாயிடும். சில டிபெண்டிங், சில கூட இருக்கக்கூடிய ஆளுங்க அந்த வீசாவில் வந்து கொஞ்சம் கட் பண்ணுவாங்க. ஏன்னா மக்கள் வந்து அங்கே அதிகமாக இருக்காங்க இந்தியன்ஸ். அதனால் ஓட்டோட உரிமைகள் அதிகமாகுது, அந்த க்ரீன் கார்டுகள் அதிகமாகுது. அந்த ஓட்டோட உரிமைகள் நமக்கு அதிகமாகிறதுனால அவங்களோட வேல்யூ குறையுதுன்றத ஒரு காரணத்தை வச்சு இது செய்யக்கூடிய நிலைமைகள் இருக்குது. அப்படி வந்து அவங்க செய்யக்கூடிய நிலைமைகள் வரும். அது வர்றதுக்கான, ஏன்னா எல்லா ஒரு கண்ட்ரிலையுமே அவங்களோட வழியை எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த கண்ட்ரியோட வழியாக இருக்கனால இந்த பிரச்சனைகள். அது இல்லாமல் மெயினாக IT field. இந்த ஐடி ஃபீல்டு வந்து ரொம்ப குழப்பத்தை உருவாக்குவாங்க.
ஆனால் அப்படியே குழப்பம் உருவாக்கினாலும் புது புது வழி வருது, க்ளவுடு வருது, அப்புறம் வந்து ஜிபிடி வருது, அது இல்லாமல் உங்களுக்கு வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டில் வந்து பெரிய டெவலப்மெண்ட் வருது. வர சில இன்னும் அதிகமாகும். ஆனால் இந்த ஐடி ஃபீல்டை கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்பட போகுது. சில இடத்துல வேலை வாய்ப்புகள் போகும், சில இடத்துல. ஆனால் இந்த கண்ட்ரி மட்டும் இல்லாமல் யூரோப், அது இல்லாமல் இருக்கக்கூடிய லண்டன், இந்த கண்ட்ரிலாம் வந்து நிறைய பொருளாதாரம். இதில் நம்ம இந்தியா ஓரளவுக்கு வணிகத்தில் உற்பத்தி ஆகி பெரிய லெவலில் போகிறதுனால சில பிரச்சனைகளை நம்ம தாக்கு பிடிச்சி வெளியே வரலாம். ஆனால் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் பிரச்சனையாகும். இந்த மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் சாதாரண உணவு சாப்பிட முடியாது. ஒரு சாதாரண உணவு சாப்பிட்றதுக்கு கிட்டத்தட்ட அதிகமான செலவுகள் ஆகக்கூடிய நிலைமை அவங்க எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஏன்னா சில காய்கறிகள், சில பொருட்கள், சில உணவுப் பொருட்கள் அங்கே கிடைக்காது. ஸோ இந்த எண்ணெயோட வர்த்தகத்தினால மிகப்பெரிய குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் எண்ணெயோட ரேட் வந்து ஏற்றிடுவாங்க. ஆனால் அது இல்லாமல் இவி வெஹிக்கிள்ஸ்லாம் நமக்கு வர்றதுனால நிறைய வழிகள் கண்டுபிடிக்கிறதுனால நமக்கு குறையலாம். இருந்தாலும் அவங்க பண்ணக்கூடிய ஒரு ஒரு முக்கியமான அந்த டேக்ஸ் போடுறதுனால, அந்த வரி விதிக்கிறதுனால இந்த பிரச்சனைகள் நமக்கு அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக. ஆனாலும் நம்ம இதுலேருந்து ஒரு குழு போய் பேசி ஒரு முடிவு எடுத்து கடைசியில் ஒரு சின்ன ஒரு முடிவுக்கு வந்துடும். பெரிய அகைன்ஸ்ட் அமெரிக்கா நமக்கு ஆகாது. பெரிய பிரச்சனையை உருவாக்கினாலும் அது அகைன்ஸ்டாக ஆகாது. அந்த அளவுக்கு நம்ம இருக்காது, அந்த தன்மைகள் வராது. சில மாற்றங்கள் இப்போ சில குழப்பங்கள் கொடுக்கலாம், பின்னாடி குழப்பங்கள் மாறத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் சில முஸ்லீம்ஸ் கண்ட்ரீஸில், மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிலலாம் உணவு வர்த்தகங்கள் அதிகமாக இருக்க இல்லாதனால அங்கே எல்லாமே பர்ச்சேஸ் பண்ண வெளியே இருந்து, அப்படி பர்ச்சேஸ் பண்ண ஒரு காரணத்தால் என்ன ஆயிடுனா அங்கே அதிகமான விலை கொடுத்து வாங்கக்கூடிய நிலைமைக்கு ஏற்படலான்றதை சொல்கிறாங்க.
ஓகே சார், பொருளாதார சூழல் இப்படி தான் இருக்கும் இல்லைங்களா சார்?
ம் ஆமாம்.
அது மட்டும் இல்லாமல் ட்ரம்ப் வந்து இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தார் இல்லைங்களா? பொதுவாகவே அமெரிக்காவை பொறுத்தவரை அங்கே பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து அவங்களுடைய பெற்றோர்கள் எந்த நாட்டை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அங்கே பிறக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு அமெரிக்க குடியுரிமை வழங்கப்படும். ஆனால் இனிமே அங்கே அப்படி பிறக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு அந்த குடியுரிமை வழங்கப்படாது அப்படின்னு சொல்லியிருக்கார்ல சார், இதை எப்படி பார்க்கணும் சார்?
அதான் சொன்னேன், விசால அந்த பிரச்சனைகள் ஏற்படும். இந்த விசால பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் எந்த ஒரு கண்ட்ரிலேயோ இல்லை ஒரு ஃப்ளைட்டில் போகிற சொல்லியோ இன்னொரு கண்ட்ரியில் போக சொல்லியோ ஒரு குழந்தை அங்கே பிறந்துட்டாவோ ப்ரெக்னெண்ட்டாக இருந்து அந்த கண்ட்ரிக்கு தான் அதோட வேல்யூ, அதுதான் உரிமைன்றதை சொல்லுவாங்க. ஏன்னா அதுதான் ஒரு மதர் கண்ட்ரி ஆகும். ஸோ நம்ம கண்ட்ரிலேருந்து போனாலும் அங்கே ப்ரெக்னெண்ட் ஆகி அங்கே பிறந்ததுன்னா அதுதான் மதர் கண்ட்ரி ஆகும். ஆனால் அந்த உரிமைகள் சில வழக்குகள் போட்டு ரத்தாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்றதை சொல்கிறார். அப்படியே அவங்க எடுத்துன்னு வந்தாலும் அதனால நமக்கு அது பெரிய பிரச்சனைகள் ஏற்படாது, எந்த ஒரு பயமும் வேணாம். ஏன்னா மக்கள் இங்கே வந்துட்டு திரும்பி போகணும், திரும்பி வந்துட்டு போகணும், அந்த சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது.
ஓகே சார். சார், ட்ரம்ப்புடைய ஒரு சில முடிவுகளால் European countries, Middle East countries கூட பாதிக்கப்படும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ ட்ரம்ப்போட வருகை வந்து இந்தியாவுக்கு வந்து சாதகமாக இருக்குமா இல்லை பாதகமாக இருக்குமா சார்?
முதல்ல அவர் ஏறினப்போ பெரிய பாதகமாக இருக்கும். ஆனால் போக போக பெரிய சாதகமாக நமக்கு அமையும். நிறைய விஷயங்கள் சாதகமாக அமைஞ்சிடும். யாருமே எதிர்பார்க்க முடியாது இந்த விஷயங்கள். ஒரு அவங்க ஒரு சின்ன ஒரு விஷயத்தை ஏதோ பண்ணுறதுக்கு இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கப்புறமா இந்தியன்ஸ்க்கு வந்து மிகப்பெரிய சாதகமாக அமைஞ்சிடும். இந்தியன்ஸுக்கு சாதகமாக அமைஞ்சிரும், முஸ்லீம் கண்ட்ரீஸ்க்கும் சாதகமாக அமைஞ்சிரும். ஸோ ரெண்டு நாட்டுக்குமே நல்ல ஒரு வழிகள் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி நிலமா இருக்குது. ஏன்னா அவர் கூட இருக்கவர் வந்து ராமசாமின்ற ஒருத்தர் வந்து தமிழால் தான் இருக்கார். ஸோ அவர் துணையாக இருக்கிறதுனால சில விஷயங்கள் மாற்றி அமைக்கணும், சில விஷயங்களை செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு வழியாக மாற்றி அமைப்பாங்க. அதனால் அடுத்தது அவர் தான் நிற்க போகிறார். அதனால அந்த தேர்தலோட வலுவை வந்து அடுத்த வழிக்கு எடுத்துன்னு போகிறதுக்கான வழி எடுத்துன்னு போனோன்னா இவங்க எல்லாம் நமக்கு தேவைன்றதுனால இவங்க கண்டிப்பாக அதை மாற்றி அமைக்கக்கூடிய நிலைமை தான் இருக்குமே தவிர, இது வந்து முதல்ல நம்ம ரொம்ப பாதகமாக தெரியும். ஒரு ஆறு மாதத்துக்கு ஆறு மாதத்துக்கு அப்புறமா நமக்கு ரொம்ப சாதகமாகிடும். அது சில விஷயங்கள் சில மாற்றங்கள் ஏற்பட போது மிகப்பெரிய பாதகம் வந்து குறைய போகுது அப்படின்றத சொல்கிறார்
சார், பாதகமாக ஆரம்பித்தாலும் சாதகமாக தான் அமையும் சொல்கிறீங்க.
அப்படின்றத சொல்கிறார்.
ஓகே சார், பொறுத்திருந்து பார்க்கலாம். சார், அடுத்ததாக வந்து இந்திய வர்த்தகம் பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தோம். இப்போது அடுத்து வந்து இந்திய பங்குச்சந்தை வந்து நம்ம எப்போவுமே பேசக்கூடிய ஒரு விஷயம். இந்திய வர்த்தகம் வந்து முன்னேற்றத்தை நோக்கி போகும்னு நீங்கள் சொன்னீங்க. அப்போ இந்திய பங்குச்சந்தையில் வந்து நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, இதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஷேர்ஸ் முக்கியமாக அந்த ஷேர்ஸில் ரொம்ப கவனமாக இருக்கிறது இந்த மாதம், அதுதான் அடுத்த மாதம் இருபதாம் தேதி வரைக்கும். ஆனால் பிப்ரவரி மாதம் எப்போ ட்ரம்ப் உள்ள உட்காராரோ மிகப்பெரிய அளவில் போகும். எல்லா புள்ளிகளும் கூட்டி கூட்டி வழி பண்ணுவாங்க. ஏன்னா சில வரி விகிதங்கள் ஏற சொல்ல சில பாயிண்ட் வந்து ஏறிடும், சில ஷேர்ஸ் ஏறிடும். சில ஷேர்ஸ் அதாவது சில முக்கியமான இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பணக்காரர் இருக்கக்கூடிய சில ஆளுங்கள் ஏற்கனவே ஸ்கேம் பண்ணாங்க, நம்ம சொன்னோம், அதே மாதிரி ஆயிடுச்சு. திரும்பியும் இன்னொருத்தர ஸ்கேம் பண்ணுவாங்க.
ஓ
அந்த ஸ்கேம் நடந்து முடிஞ்ச அப்புறமா ஷேர் மார்க்கெட் நல்லாயிடும். ஸோ அந்த ஸ்கேம் இப்போ நடக்கும்.
ஓகே
அந்த ஸ்கேம் முடிஞ்ச அப்புறமா ஷேர் மார்க்கெட் நல்லாயிடும். அது இல்லாமல் இன்வெஸ்டர்ஸ் வந்து உள்ளே வந்துட்டாங்க. அது இல்லாமல் எலான் மாஸ்க்லாம் உள்ளே வரான் இந்தியாவில். ஸோ இந்தியாவில் உள்ளே வர சொல்ல மிகப்பெரிய லெவலில் போகும். ஸோ நிறைய பேர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ அதனால தான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க நினைக்கக்கூடிய பாதகங்கள் எல்லாமே நமக்கு சாதகமாக அமைஞ்சிடும். அப்போது இவங்க எல்லாம் இன்வெஸ்ட் பண்ண பண்ணி இங்கேருந்து உற்பத்தி திறனை உருவாக்கி எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. அப்போ என்னன்னா மணி வேல்யூ வந்து அதிகமாகும். அந்த மணி வேல்யூ அதிகம் சொல்ல இந்தியனோட வர்த்தகம் மிகப்பெரிய அளவில் போகும். ஷேர் மார்க்கெட் அதுவும் பிப்ரவரி மாதம் வந்து share market February, March, April, May இந்த நாலு மாதத்துக்கு நிறைய விளையாடலாம். நல்ல தைரியமாக இறங்குங்க, தைரியமான ஒரு ஸ்கோர் பண்ணுங்க, தைரியமான ஸ்கோர் ஏறத்துக்கான வாய்ப்பு உண்டு. அந்த டைமில் நம்ம எல்லாமே வழி பண்ணிக்கலாம். சில காரணத்தினால் சில காரணத்தினால் சில எங்கேயோ பாம்பு பிளாஸ்டோ, எங்கேயோ சில இடத்துல பிரச்சனைகள் ஏற்படுதோ, சில இடத்துல அடிக்கிறதோ, அந்த மாதிரி ஒரு போர் சலனங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வர சொல்ல அமெரிக்காவில் ப்ராப்ளங்கள் ஏற்படும். அங்கே வர்த்தகங்கள் அடிப்படலாம். அப்படி அடிப்பட்டால் நம்ம மார்க்கெட் ரொம்ப அடிப்படும். அந்த டைமில் முன்கூட்டியே கவனமாக இருந்து அதுக்கான வழிமுறைகள் பண்ண. ஆனால் உண்மையாகவே ஷேர்ஸ் வந்து அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தலை தூக்கிறதே ஷேர்ஸ் தான். சின்ன பசங்க, நல்ல ஒரு படிக்க பசங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க, சில பசங்கள் இந்த வயசில் நம்ம ஏர்ன் பண்ணோம் அப்படின்னு நினச்சா சில வர்த்தகங்களை எடுத்து செய்யுங்க. அந்த வர்த்தகங்களை அவங்களுக்கு ஒரு பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துடும். ஆனால் அந்த டைம் லாபமானால் கோல்டு சில்வர் சில ப்ராப்ளங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த டைம் இறங்குறதுக்கு இப்பயே இறங்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த நாளில் அந்த டைமில் இறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிலைமையில் ஒரு சில ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது மக்கள் ரொம்ப நல்லது. சில இன்வெஸ்ட்மெண்ட் வேணாம், சில இன்வெஸ்ட்மெண்ட் தேவையான இன்வெஸ்ட்மெண்ட்டை எடுத்துக்கோங்க. சில இன்வெஸ்ட்மெண்ட் அந்த பர்டிகுலராக அந்த ஒரு மாதம் பிப்ரவரி அதை ஏறுற வரைக்கும் சில இன்வெஸ்ட்மெண்ட் வேணான்றதை சொல்கிறேன்.
சார், அப்போ எச்சரிக்கையாக இருக்கணும் இல்லைங்களா?
ஆமாம்.
Okay sir. Sir, அடுத்து மருத்துவத்துறை சார்ந்த ஒரு கேள்வி சார். சார், மருத்துவத்துறை வந்து இப்போ அபார வளர்ச்சி அடைஞ்சிட்டு தான் வந்துட்டு இருக்கு. ஆனாலுமே ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்துக்கிறதுனால கூட நிறைய பேர் வந்து இப்போல்லாம் உயிரிழந்துட்டு வந்துட்டு இருக்காங்க இல்லையா? இதுக்கான காரணம் என்ன சார்?
அதாவது ஆன்டிபயோட்டிக் வந்து சில பாடி சில செல்ஸ் ஏற்றுக்காது. சில செல் வீக்காக இருக்கும், சில செல் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பாடிக்கு என்ன மாதிரியா வந்து உனக்கு வந்து ஆன்டிபயோட்டிக் கொடுத்தாலும் ஏற்றுக்கும். சில வீக்காக இருக்க பாடி அவங்கள டல்லாக்கி அதுக்கப்புறமா தான் அது இது பண்ணும். சிலது உயிர் இழக்கிறதுக்கே போயிடும். ஸோ அதனால் சில டாக்டர்ஸ் சில பிற ஆளுங்கள் இது சில பிரச்சனைகள்லாம் இப்போ வருது. ஆனால் அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா அதை அவங்க தெரிஞ்சு செய்ய முடியாது. ஏன்னா அவங்க எல்லாமே நார்மலாக என்ன கொடுக்கணுமோ அந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுக்கணும்னு செய்வாங்க. அது இல்லாமல் அது அதிகமான லெவல் போனால் கொஞ்சம் எடுத்து செய்ய தான் செய்வாங்க. வேறு யாரும் அதை செய்ய முடியாமல் அதை வந்து தடுக்க முடியாது. சில செல்ஸ்கள் வந்து தாங்காது. சில செல் உடம்புல நேச்சுராகவே ஆக்டிவிட்டீஸ் கம்மியாக இருக்க சொல்ல அந்த பாடியோட செல் தாங்காது. அதனால் இந்த ஒரு பிரச்சனைகள் யாராலையும் அதை இது பண்ண முடியாது. இருந்தாலும் மோஸ்ட்லி இதை அவாய்ட் பண்ணதுக்கு உணவு வழிமுறைகள், நம்மளோட உணவு வழிமுறைகள் நிறைய விஷயங்கள் செஞ்சு வச்சுருக்காங்க. நிறைய வழிகள் இருக்குது. உடம்பை எப்படி காத்துக்கிறது, எப்படி வழிமுறை பண்ணிக்கிறது, சர்க்கரையே வராத அளவுக்கு கூட பண்ணிக்கலாம், சுகர் வராத அளவுக்கு பண்ணலாம். மோஸ்ட்லி வந்து சுகர் வந்துட்டால் பாடி வீக். இந்த பாடி வீக்குனால நம்மளோட இதுவெல்லாம் செல்ஸ்லாம் குறையும். அதனால ஆர்கன்ஸ்லாம் வீக்காக தான் இருக்கும். இந்த ஆர்கன்ஸ் ஒரு ஐம்பது அறுபது வயசு வந்துடுச்சுன்னா ஆர்கன்ஸ்லாம் வந்து வீக்காக தான் இருக்கும். ஸோ ஆர்கன்ஸ் வீக்காக இருக்கக்கூடிய தகுந்த அளவுக்கு நம்ம உணவு வழிமுறைகளை கண்ட்ரோல் பண்ணிட்டா இந்த பிரச்சனைகள் வந்து இவங்க கொடுக்குற ஆன்டிபயோட்டிக்ஸை தாங்கிடலாம். உணவு வழிமுறைகளும் சரியில்லை, பழக்க வழக்கங்கள் நமக்கு சரியில்லைன்னா ஆன்டிபயோட்டிக்ஸு அதை ஒரு பிரச்சனையை ஏற்படுத்த தான் செய்யும். ஸோ உணவு வழிமுறைகளை பாதுகாக்கணும். நிறைய விஷயங்கள் இருக்குது. நமக்கு எது வந்துடுச்சுன்னு வைங்க, நெல்லிக்காய், பாவக்காய், அதாவது உணவு வழிமுறைகளில் கீரை வகைகள், பொன்னாங்கண்ணி கீரை, கரிசலாங்கண்ணி கீரை, அதில் மாதிரியான வந்து பாலக்கீரை, இந்த பாலக்கெல்லாம் வந்து வந்துட்டால் பாலக் நிறைய சாப்பிட்டிங்கன்னா உடம்புல ஸ்ட்ரென்த் வரும். ஒரு ஹிந்தியிலே சொல்லுவாங்க பாலக் நெய்யா காணா நெய்யான்னுவாங்க, புரியுதா எனக்கு? அதாவது நம்ம கேள்விப்படுறது. ஸோ அந்த பாலக் இருந்தால் அவ்வளோ நல்லது. அதாவது பசலைக்கீரை சொல்லுவாங்க. ஸோ ஸ்பினச் ஸ்பினச் உடம்புல ஏறிச்சுன்னா அவ்வளோ நல்லது. அந்த மாதிரி கீரை வகைகள் நிறைய எடுத்துக்கிறது. காலையில் நம்ம குடலை சுத்தம் பண்ணக்கூடிய வழிகள் என்னவா எடுத்துக்கலாம். திருபுலாதி சூரணம். இந்த திருபுலாதி சூரணம்லாம் எடுக்க சொல்ல ஆன்டிபயோட்டிக்கோட எது கொடுத்தாலும் எடுத்துக்கோ உடம்பு. ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு சித்தால போனாவே ஒரு ஏழு நாள் திருவிழா சூரணம் கொடுத்து அதுக்கு ஒரு தான் மருந்தே கொடுப்பாங்க. ஏன்னா அந்த ஏழு நாள் ஒரு கழிவு ஆகணும், அப்போ தான் அந்த மருந்து எடுக்கும். அதே மாதிரியே தான் சில பொருட்கள் உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணி நிறைய சித்தா டாக்டர் வந்துட்டாங்க, நிறைய நல்ல ஆளுங்க இருக்காங்க. அவங்ககிட்ட போயிட்டு டிஸ்கஸ் பண்ணி, அது இல்லாமல் இப்போ வந்து நிறைய வந்து நம்ம பாடி கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன உணவுகள் எடுத்துக்கலான்னு வழிமுறைகள் வந்துடுச்சு. அது இல்லாமல் நம்ம உடம்பை எப்படி பக்குவமாக வச்சுக்கலான்னு அந்த வழிமுறை அதெல்லாம் நம்ம எடுத்துக்கினா இந்த ஆன்டிபயோட்டிக்கை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய விஷயம் இல்லை. இது ஒன்றையும் நம்ம செய்யாது. ஸோ சில வீரியங்கள் சில வழிகள் இருக்க தான் செய்யும். சில கெமிக்கல் எல்லா கெமிக்கலாகவும் இருக்காது, சில கெமிக்கல் ரியாக்ஷன் அதிகமாக இருக்கலாம். ஸோ அந்த ரியாக்ஷன் அதிகமாக இருக்கப்போ சில ஆர்கன்ஸ்க்கு ப்ராப்ளம் வரதான் செய்யும். அதுக்கப்புறம் அது கொடுத்தா தான் இது தீரும்னா வேறு வழியில் அது கொடுத்து தான் ஆகணும். ஆனால் அதுக்கு முன்னாடி உணவு வழியை நம்ம நல்லா பண்ணி வச்சுருந்தா எந்த பிரச்சனையும் பண்ண. அந்த காலத்தில் எண்பது வயசு, தொண்ணூறு வயசு, தொண்ணூத்தாறு வயசு, இப்போவும் வயசானவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்களாம் வந்து எந்த இதுக்கு கவலைப்படுறதில்ல, அழகாக சாப்பிட்றாங்க, வழி பண்ணுறாங்க, இன்னும் டைஜஷன் பண்ணான்னு. பழக்க வழக்கங்கள் கரெக்டாக இருந்தால் உடல் நல்லாயிருக்கும். அது மாதிரி வழிகளை பண்ணாவே ஆன்டிபயோட்டிக் பற்றி நம்ம கவலைப்பட வேணான்றதை சொல்கிறேன்.
ஓகே சார், இப்போ ஆரோக்கியமான உணவு வகைகள் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா?
ஓகே, சொல்லுங்கள்.
Okay sir. Sir, போன வாரம் நீங்கள் வந்திருந்தப்ப சொல்லியிருந்தீங்க மழை இன்னும் நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி இன்னும் மிதமான மழை நீடிச்சிட்டே தான் இருக்குது. இன்னும் தமிழ்நாட்டில் இன்னும் எவ்வளோ நாளைக்கு இந்த மழை நீடிக்கும் சார்?
இன்னும் ஒரு நாலு நாளைக்கு அப்புறம் ஒரு சின்ன மழை, இருபத்தேழு இருபத்தொம்போது அப்போது புறநகர், அதாவது சென்னை விட்டு புறநகரில் சின்ன சின்ன மழைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஜனவரி பத்தாம் தேதி ஒரு மழை இருக்குது. ஸோ எதிர்பார்க்காத ஒரு மழை வரும். அதுக்கப்புறம் எந்த மழையும் இருக்காது. ஆனால் மிகப்பெரிய கடும் குளிர் இருக்குது. பல நாடுகள், யூரோப் கண்ட்ரி, ரஷ்யா, அதுக்கு இருக்கக்கூடிய அமெரிக்கா பல விதமான க வந்து கஷ்டப்பட போகிறாங்க. அது இல்லாமல் பனிக்கட்டிகள் வந்து உருக ஆரம்பிச்சிடும். மிகப்பெரிய பனிக்கட்டி ஏற்கனவே நான் சொன்ன விழுந்துடுச்சு. அது இல்லாமல் இது வரைக்கும் பார்க்காத மிகப்பெரிய பனிக்கட்டி விழப்போகுது. அந்த பனிக்கட்டி விழுந்த அப்புறமா மக்கள் ரொம்ப அது கடல் மட்டங்கள் உயர்றது, கடலோட நிலைகள் வந்து மாறுறது, சீதோஷ நன்மைகள் மாறக்கூடிய நன்மைகள் ஏற்படும். இந்த சீதோஷ நன்மைகள் நேரம் ஆரம்பிச்சு சொல்ல திரும்பி நான் சொல்கிறேன், உணவு வழிமுறைகள் தான் நமக்கு நோய்கள் வரலாம். ஸோ ஒரு பர்டிகுலர் சின்ன சின்ன நோய்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது காப் சம்மந்தப்பட்டது, நமக்கு சளி சம்மந்தப்பட்டது, அதாவது வெளி உணவுகள் பர்டிகுலராக இந்த சாக்ரீம் இருக்கக்கூடிய ஐட்டங்கள், இந்த சாக்லேட்டு முக்கியமாக இருக்கக்கூடிய இந்த ஐட்டங்கள் நிறைய சாப்பிடாதீங்க. ரெண்டாவது கேக்கில் இருக்கக்கூடிய மேலே இருக்கக்கூடிய வெண்ணெய் போல் இருக்கிற சாக்ரீம் இதெல்லாம் வந்து நிறைய சாப்பிடாதீங்க. இதெல்லாம் சாப்பிட்றப்ப நமக்கு என்ன ஆகிடுனா சளி பிடிச்ச பசங்களுக்கு. ஸோ பசங்களுக்கு எந்த உணவு கொடுத்துட்டு வேறு மாதிரியே சூப், சூப்பு சம்மந்தப்பட்ட உணவுகள், வெஜிடபிள் சம்மந்தப்பட்ட சூப் உணவுகள் நிறைய கொடுத்தீங்கன்னா அது உடம்பு வந்து நல்லா இருக்கும். அந்த பசங்க வந்து ஸ்ட்ரென்த்தாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய நிலைமை இருக்கும். இல்லைன்னா இந்த காப் வந்தால் இப்போ பர்டிகுலர் வருது, அதாவது அதர் கண்ட்ரீஸில் ஆசிட் கலந்த மாதிரி அந்த ஐஸ் நோஸ் வந்து மாறிடும். ஸோ அதனால் நிறைய கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா காப் சம்மந்தப்பட்ட ரொம்ப அஃபெக்ட் ஆகும். இந்த ஃப்ளைட்டில் போகிறவங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்களாம் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் இங்கே சென்னை புறநகர் பகுதியில் சில ஸ்டேட்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த காப் சம்மந்தப்பட்ட வரும். சில ஃபீவர் வந்ததுன்னா ஒரு வாரம் கண்டினியூவாக இருக்கும், அதை ரெடியூஸ் பண்ண முடியாது. அந்த ரெடியூஸ் பண்ண முடியாத அளவுக்கு வரக்கூடிய இது இருக்கும். அதனால் மருந்து அதிகமாக இருக்க வேண்டியது இருக்கும். அப்போது இந்த டைமுக்கு முன்னாடியே நம்ம இந்த பசங்களை கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா, இந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிட்டா பசங்க நல்லா இருப்பாங்க. பெரியவங்களுக்கும் அந்த வழி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த சுகர் ப்ரெஷர் சம்மந்தப்பட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உணவுகளை வழி பண்ணிங்கனாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குன்றதை சொல்கிறார். இந்த நோய் வருது, இந்த நோய் ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம பார்த்துன்னு இருக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ வரும் ஒரு டூ மந்த்ஸ், ஜனவரி பிப்ரவரி இதெல்லாம் வரும் ஆண்டவன். ஆனால் சுகாதாரம் அந்த கொசு தன்மையும் வழிகளையும் எல்லாத்தையும் இது பண்ணிவிடுவாங்க, அதை வந்து கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. நிறைய இடத்துல தண்ணி தேங்கவே இல்லை. நமக்கு ரொம்ப ஒரு பெரிய விஷயங்கள் இதெல்லாம். இன்னும் போக காலத்தில் இன்னும் மாற்றிடுவாங்க. ஏன்னா எல்லாமே தெரிஞ்சு போச்சு ஏரியாவில், இந்த ஏரியாவில் தான் நிற்க போகுது, இந்த ஏரியாவில் தான் நிற்க போகுது. அப்போ இந்த ஏரியாவை இன்னும் கிளியர் பண்ணி இன்னும் அதுக்கான வழிமுறைகள் பண்ண சொல்ல நல்லா ஆக்கிடுவாங்க. இந்த வாட்டி கார்பரேஷனுக்கு நல்ல ஒரு வழிமுறைகள்ன்றதை நம்ம சொல்லணும்.
சார், இப்போ மழையினால பாதிப்புகள் இருக்காது, ஆனால் மக்கள் தங்களுடைய ஆரோக்கியத்தை மட்டும் பாதுகாப்பாக வச்சுக்கணும்.
பார்த்துக்க.
Okay sir. Sir, அடுத்ததாக இப்போ ஆன்மீக கேள்விக்கு போயிடலாம் சார். அகஸ்தியர் இன்னும் உயிரோடு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் கேள்விப்படுறோம் சார். அவர் இன்னும் சிரஞ்சீவியாக தான் இருக்காரா? இது உண்மையா? இதை பற்றி சொல்லுங்கள் சார்.
சப்தம், ஒரு சப்தம்ன்ற ஒரு இடத்துல தான் இந்த உலகமே பறந்துருக்கு. ஒரு சப்தத்தில் ஒரு சப்த வழியாக இருக்கக்கூடிய நிலையில தான் ஒரு சப்தம் உருவாகக்கூடிய, ஒரு சவுண்ட் உருவாகக்கூடிய நிலையில தான் அந்த சிவனோட ஒரு சவுண்ட், அந்த சவுண்டோட நிலையில தான் இந்த உலகமே பிறந்திருக்கு. அதனால தான் சப்தத்தில் அமைந்திருக்கு. அந்த சப்தத்தில் இருக்கக்கூடியது தான் ஏழு ரிஷியாக இருப்பாங்க. ஸோ சப்தம்னா ஏழாக இருக்கும். உலகமே ஏழாக தான் இருக்கும். ஏழு கண்டம் இருக்கும், பார்த்துருப்பீங்க. ஏழு நாள் தான் இருக்கும் வாரத்தில், எட்டாவது நாள் போகாது, அந்த நிலைமை இருக்கும். அதே நேரத்தில் எல்லாமே உலக அதிசயங்களும் ஏழு தான் இருக்கும். எல்லாமே வாரக்கணக்குகள் வழிகள் எல்லாமே ஏழாக தான் இருக்கும். அந்த ஏழாக இருக்கக்கூடியவங்க தான் இந்த சப்த ரிஷிகள். இந்த சப்த ரிஷிகள் இன்றைக்கும் ஒழிய உலகம் அழியிற வரைக்கும் உயிரோடு இருப்பாங்க. இந்த உலகம் அழியக்கூடிய நிலைமை வரைக்கும் இந்த சப்த ரிஷிகள் உயிரோடு இருப்பாங்க. அந்த சப்த ரிஷிகளில் முதன்மையானவர் அகஸ்தியர். இந்த உலகத்துக்கே வந்து சக்தி யுகத்திலேருந்து வரக்கூடியவர் அவர் தான். சக்தி யுகன்றது இந்த உலகத்தில் மண் தோன்றிய காலத்தில் அந்த தோன்றக்கூடிய நிலையில் மொழிகள், வார்த்தைகள், வழிகள் எல்லாத்தையும் பேசக்கூடிய தன்மைகள், மனிதன் பக்குவம் அடையக்கூடிய நிலைமைகள், மக்கள் எதை சாப்பிட வேண்டிய நிலைமைகள், அது இல்லாமல் மனிதன் உடல் காக்கக்கூடிய நிலைமைகள், உடல் பயிற்சிகள் செய்யக்கூடிய நிலைமைகள், உடல் பயிற்சிகள் எப்படி நீ செய்யணும், எப்படி படகு ஓட்டணும், எப்படி உன்னோட நிலைகள்லாம் மாற்றணும், உன்னோட உடல் இருக்கக்கூடிய அந்த இது எப்படி தா வழி பண்ணிக்கணுன்ற சொல்லிக்கூடிய தன்மைகள் எல்லாமே அகஸ்தியர். ஸோ அகஸ்தியர் தான் நமக்கு. அது இல்லாமல் மெயினாக நம்ம பேசக்கூடிய தமிழுக்கு ஆசான்.
தமிழ் உலகத்துக்கு வழி பண்ணக்கூடிய ஆசான். அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் உயிரோடு இருக்கார். அவரோட நிலை தமிழ்நாட்டில் தான் வாழ்ந்திருக்கார். நாட்டிலேருந்து அங்கேருந்து தமிழை காக்கிறதுக்கோசரம் வந்தப்போ புராணங்கள் கதைகள். ஸோ சிவன் வந்து கல்யாணம் நடக்கிறப்போ இவர் வந்து தன்னோட உடல்லேருந்து வெளியே வரார். அந்த வர சொல்ல சிவனோட கல்யாணத்தை பார்க்குறப்போ தென்பாகத்தை போய் நின்றார். தென்பாகத்தில் நிற்கிறப்போ தென்பாகமும் வடபாகமும் சமமாகறப்போ சிவனோட கல்யாணத்தை பார்க்குறப்போ தென்பாகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் வழிகாட்டியாக இருக்கக்கூடியவர் அவர் தான். முதன்மையாக சித்தர்கள் பல ஆயிரம் ஆண்டுகளாக வாழ்வாங்க. பல ஆயிரம் ஆண்டுகளாக வர சொல்ல ஒவ்வொரு நிலைமையிலும் அவங்களோட ஆத்மா உடலில் புகுந்து திரும்ப அகம் என்ற ஒரு பொருளோடு சேர்ந்து அந்த அகத்தோட நிலையாக இருந்து அகத்தியர் வாழ்ந்த காலத்தை காட்டிக்கொண்டே தான் இருக்கும். இன்றைக்கி இல்லை, சக்தி யுகத்திலேருந்தே அகஸ்தியர் வந்து நிற்கார். ராமாயணத்தில் வால்மீகி எழுத சொல்ல உங்களுக்கு வந்து அகஸ்தியர் அங்கே வந்து ராமரோட நிலை சரியில்லை, உன்னோட நிலைக்கான வழியை வந்து, அது ராமரோட நிலை இருந்தாலும் அவரோட நிலைக்கு வந்து இன்னும் உன்னோட சக்தி பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆதித்ய ரீதத்தை வந்து கற்றுக் கொடுக்குறார். அந்த ஆதித்ய ரீதத்தை கற்றுக் கொடுத்து அந்த இது கொடுக்குறார் கையில் பிரம்மாஸ்திரத்தை. அந்த பிரம்மாஸ்திர குருசில் ராவணேஸ்வரனை கொல்லக்கூடிய நிலைமைகள் ஏற்படுது. அந்த ஏற்படக்கூடிய நிலைமை அகஸ்தியர் அங்கே தான் வரார். ஸோ எல்லா கதைகளையும் பார்த்தீங்கன்னா அகஸ்தியர் வருவார். எல்லா நிலைகளையும் பார்த்தீங்கன்னா அகஸ்தியர் இருப்பார். அதுதான் சப்தரிஷியில் முதன்மை. அது இல்லாமல் காற்று ரூபமாக இருக்காங்க. எந்த இடத்துல நீங்கள் கேட்டாலும், அதாவது உடல் மூணு ரூபமாக மாறக்கூடிய சக்தி உண்டு. அந்த மூணு ரூபம், ஒன்று தண்ணி, ரெண்டாவது வந்து காற்று, மூணு வந்து நெருப்பு. நெருப்பாக போயிடலாம். ஸோ ஜோதியாக போய் காற்றா போய் உடல் உருவமாக திரும்ப வரலாம். அதுதான் இந்த ஆத்மா மிகப்பெரிய கெமிக்கல் ரியாக்ஷன் கொண்டது. எந்த ஒரு நிலையை மாற்றிக்கணும்னு நினைக்கிற அந்த மாற்றிக்கும். ஒரு பசுவாக போகணுன்னா மாறும், ஒரு ஆடாக போகணுன்னா மாற்றிக்கும், ஒரு இலையாக போகணுன்னா மாற்றிக்கும், ஒரு செடியாக. அதே மாதிரி திருமூலர் எடுத்திங்கன்னா மூலவன் என்ற உடலில் புகுந்து தன்னோட செயலை மாற்றுறார். அதுதான், அதாவது ஒரு மாடு மேய்க்கக்கூடிய ஒரு இருக்கக்கூடியவராக இருக்கக்கூடிய அந்த ஆளோட உடலில் புகுந்து தன்னோட நிலையை மாற்றி, அதுதான் திருமூலன்னு சொல்லுவார். அது மாதிரி தான் அகஸ்தியர். அகஸ்தியர் எந்த நிலையிலுமே இருப்பார், எந்த இடத்துலையுமே இருப்பார், எந்த கோயிலையுமே இருப்பார். தெய்வ சக்திகள் வழிகள் அவங்க தான் தெய்வ பலங்களை காமிச்சிருக்காங்க, தெய்வ வழிமுறைகள் எப்படின்றதை காமிச்சிருக்காங்க, எப்படி வணங்கு முறைகளை காமிச்சிருக்காங்க. சூரியன் அண்ணா, சந்திரன் அண்ணா, ஒன்பது நவகிரகங்கள், அதாவது பஞ்சாங்கம், பஞ்சபூதங்களோட நிலைகள் உலகத்தில் மாறினே இருக்கும். அதுதான் பஞ்சாங்கமாக அமைக்கப்பட்டது. அந்த பஞ்சாங்க நிலைமையில் இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நிலையும் காட்டக்கூடிய சக்தியை எழுதி வச்சிருக்காங்க. அது இல்லாமல் அஸ்ட்ரானமி, உலகத்தில் இத்தனை கிரகங்கள், இத்தனை வழிமுறைகள், astrology யில் எவ்வளோ வழிகள் முறைகள் இருக்கிறத காமிச்சிருக்காங்க. இந்த astrology யை நம்ம கேட்கணும்னு நினச்சின்னா சில லைப்ரரியில் இன்றைக்கும் ஆறு பாகங்கள் சென்னையில் ஒரு இடத்துல இருக்குது. ஒரு லைப்ரரியில் இன்றைக்கும் ஓலைகள் அமைக்கப்பட்டிருக்கு. லக்னாதிபதிகள் பன்னிரெண்டு லக்னத்தை சொல்லக்கூடியது ஆறு லக்னங்கள், மீதி ஆறு லக்னங்கள் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய லைப்ரரியில் இன்றைக்கும் ஓலை அமைக்கப்பட்டிருக்கு. இது அகத்தியம் எழுதப்பட்டது. இந்த அகத்தியில் எழுதப்பட்ட பல நூல்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த நூலில் தோசியமான நூல்கள் இன்றைக்கும் ஒரு லைப்ரரி, அதாவது முக்கியமான அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய லைப்ரரியில் அமைக்கப்பட்டிருக்கு. லக்னாதிபதிகள், இந்த லக்னங்கள் என்ன, இந்த வழிகள் பன்னிரெண்டு லக்னத்தில் இருக்கக்கூடிய வழிகள் முறைகள் தான் உலகத்தில் எது நடந்தாலும் அந்த செயல்களை செய்யும்.
அந்த செயல்கள் செய்யக்கூடிய முதன்மையான வழிகளை அவங்க எழுதி வச்சுட்டாங்க. அந்த எழுதக்கூடிய தன்மை தான் அகஸ்தியர். அவ்வளோ அழகாக எழுதியிருக்கார். அதனால் உலகத்தில் பிறந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பொருள் அகம். அந்த அகம்ன்றது ஆத்மா. அந்த ஆத்மாவோட செயலோடு இருக்கக்கூடியது தான் அது அகத்தியர். இன்றைக்கி வரைக்கும் அழியாமல் இன்றைக்கி வரைக்கும் இன்னும் இந்த காலங்கள் இருக்க இருக்க வழிகள் வர வர புது புது வழிகள் வர்றதுக்கு அதுக்கு காரணமாக இருக்கக்கூடியவங்களே அவங்க தான். புது புது செயல்கள் நடக்கிறதுக்கு காரணமாக இருக்கக்கூடியவர். ஆனால் இந்த உலகத்தை காத்துக்கணும், இந்த உலகத்தில் இன்னல்கள் வரக்கூடாது, இந்த இன்னல்கள் இல்லாமல் வாழணுன்ற ஒரு செயல்கள் செய்யக்கூடியவர் தான் இந்த சப்த ரிஷிகள்.
ஓ, எப்போவுமே எங்கேயுமே இருக்கக்கூடியவர் அகஸ்தியர் இல்லைங்களா?
கூறியவர் அகஸ்தியர்.
Okay sir. Sir, இவ்வளவு நேரம் நிகழ்ச்சியில் பங்கேற்ற என்னோட கேள்விகளுக்கு ரொம்ப அழகாகவும் தெளிவாகவும் பதில்கள் சொன்னீங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்றதுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம். வணக்கம். vendhar TV நேயர்களுக்கும் கோடானு கோடி ரசிகர்களும் இன்னும் நிறைய இருக்குது அகஸ்தியர் சொல்வார். வணக்கம்.
மீண்டும் அடுத்த வாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான புதிய கேள்விகளோட மீண்டும் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். இத்துடன் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.